நம் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று நான்காம் நாள் மீனாட்சி பாடல். கனியமுதே கருணை கடலே துணை நீயே, சுந்தரேசர் மகிழும் மயிலே, கதம்பவன குயிலே, மாதவர் போற்றும் எழிலே, பதமலர்தனை பணிந்தோமே அங்கையர்கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. வான்மதி சூடிய கணவர் சொக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாவை வந்தாள். வான்மதி சூடிய கணவர் சொக்கேசருடன் வைரமுடி மின்ன மரகத பாவை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திடவே சிவகானமும் ஒளித்திட தேவி வந்தாள், மீனாட்சி வந்தாள் அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே. தேனமர் சோலையா கடம்பவனம் அங்கு வானளாவ தங்க கோபுரம் எங்கும் காணும். தேன்தமிழ் பாவலரின் தேனான கானம், தேன்தமிழ் பாவலரின் தேனான கானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம், ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சந்நிதானம், அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வழமையும் குன்றாத இளமையும் கழுப்பே இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலுமொரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அழையாழி அரிதுகிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசரொரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. அமுதீசரொரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. நன்றி.